நீ கொண்டு தான்.
ஏன் நாளைக்கு எங்கே பூந்து ஓடுறியா?
இதான் சாமி சத்தம் போடல.
அங்கே போகக்கூடிய அங்கே மூணு சாப்பிட்டு இருக்கிறாங்களா, அங்கே வேலை ஊற்றி போட்டு அரிசிகள் கொட்டு போட்டு வந்துடுறாங்க.
மரியாதா
கவிதா மாமாக்கு நைட் சொல்லி வைக்கிறது மூணு ஊர் தெரியாது, மாமாவுக்கு தெரியும்.
உங்ககிட்ட கவிதாவா ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
மேலாவை அடிச்சு விட்டா கவிதா. மாமா மாமா ஓஞ்சானூரில் சனிக்கிழமை பள்ளி சாப்பிட்டுருக்குறாங்களா? ஆ போனால் பத்து நாளைக்கு பன்னெண்டு நாளைக்கு சாப்பிட்டு வரலாம். அங்கே அங்கே எப்படின்னு தெரியல.
கவிதா, நாளைக்கு வந்து அங்கே சாட்டிட்டாங்கல்ல நேற்று, பதினஞ்சு நாளைக்கு அங்கே போ.
வேண்டா
அடுத்து
சோத்துக்கு போகிற நாட்டு தெரியுறாங்க.
என்ன
அடுத்தது வந்து அங்கே இன்னொரு இடத்துல சாட்டிடுவாங்க பண்டிகை.
அப்புறம் இந்த பக்கம் இவங்க போகிறாங்க, அங்கே அங்கே தெரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இல்லை ஊரே சொல்லி போகிறாங்க. நீ நினைக்கிறீங்க
ஆ
கோயில் சாப்பாடு சாப்பிடு என்ன கவிதா வெக்கா சொல்ல
மம்மி ரொம்ப குடிச்சுக்கலையா?
என்ன
ஆமா,
இது ரொம்ப கூச்சு.
என்ன சொல்லுத கவி? உக்காரு கொஞ்ச நேரம்.
எங்கெங்க அன்னதானம் போடுறாங்களோ அங்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டெல்லாம் நீ தான் இருப்ப.
சோறு சாப்பிட்டாதான் நல்லது. சோத்துக்கு வந்தாட்டுங்க
ஆமாம், சோறு சாப்பிட்றதா கூட நல்லது. கோயில் சோறு.
அதுதான் என்னைய ஒரு வாரத்துக்கு கூட நீ கூப்பிடவே இல்லை.
உங்க வீட்டுக்கார ம்
என்ன எங்கள் வீட்டுக்காரர் எதுமா இன்னைக்கா? இன்னைக்கெல்லாம் நான் போகல.
நீ நீ வந்தனு வரும் வரும்.
நீங்கள் வரீங்களா? ஏம்மா?
ஏன் ஏன் நீங்கள் மட்டும் போக மாட்டேங்கிறீங்க? கேளுக்குள்ள வாரி கொடுத்துட்டு
வருகை தான் அந்த அம்மா வர மாட்டேங்கிறாங்க. ஒரு வாரத்தை நீ எல்லாம் என்னை கூப்பிட்டியா வா போகலான்னு.
கவிதா எங்க நீ கம்முனு கவிதா, நீ ஒரு நாள் கூட வாசறதே போகலான்னு கூப்பிட மாட்டேங்கிற.
கொண்டு உங்க வீட்டுக்கார உங்க உங்க வீடு இல்லைம்மா, இல்லை உங்க வீட்டுக்காரங்க எனக்கெல்லாம் கூப்பிட்றாரு, புரியுதா?
சரி சரி,
சோறியா
ஆமாம், உங்கள் வீட்டுக்கார்
அவங்க கூப்பிட்டாங்க.
போதில்ல அப்புறம்
உங்கள் வீட்டுக்காரர் சரவணன் கூப்பிடுச்சா அது கொஞ்சம் நிற்கிற நிலைமையே சரியில்லையா, நான் போனால் தப்பாக நினச்சிட்டு வந்து அது வரல நான் அப்படின்னு
அப்படிங்கிற மாதிரி உங்க வீட்டுக்காரர்
என்னன்னு கூப்பிட்டாங்க?
ஹரியானா சாப்பிட்றது சொன்னாங்க.
ஆனால் வானா சாப்பிட்டு வரலாம் கோயிலில் அப்படின்னாங்க.
ஆ
வீட்டுக்காரர் பார்த்துட்டு நான் வரல.
தடுமாறாரா டக்குனு டான்ஸாக ஆடுறாரு
ஆ
யாரு அந்த அண்ணனா?
என் வீட்டுக்கு
ஆ
சரி, அடுத்த நாள் எப்படி போனேன்?
எங்க
ஏ கவி, நாளைக்கு பண்டிகை, உங்கள் அம்மாலாம் வரலையா?
வேண்டாங்கிறவையா?
நாங்கள் இவங்க ஊர் பண்டிகை கூட போய் எல்லாம் சாப்பிட்டு வந்தோம் கோயிலில்.
ஆமாம். ஆ ஆ தனியாக வந்து சாப்பிட்டுருங்களா?
அங்கே நல்லா நல்லா தாராளமாக இடம் இது வருஷா கோயில் இவங்க ஊரில்.
பொண்ணு ம்
வரையா கவி போகலாம் ஊருக்கு.
நானா வரல, விளக்கமத்தை அடிச்சுப்பேன் எங்கள் அக்கா. ஏங்க
அங்கே போனால் எப்படி உங்கள் அக்கா விளக்கு மரத்தில் அடிக்கும்? என்ன கவி?
இல்லை இல்லை, ஏதோ ஏன் போனேன், என்னத்துக்கு யார் கூட போனேன் அப்படின்னு பேசுவோம்.
ஓ, எங்களோ எங்களோட வந்தால் பேசுமா?
நீ சொல்கிறதே ஒரு
ஆ
ஆமாம், அது என்னமோ நெசந்தான்.
பையனை கூட்டிகிட்டு போனேன்னு,
என்னடா கொண்டு அதெல்லாம் போடக்கூடாது.
ஒரு பையன்தாக்கா கூட்டிகிட்டு போனேன்னு சொல்கிறது.
ஏன் எங்கள் அக்கா அப்படி பிச்சு அப்படி ஊரே சேர்த்த மாட்டாங்க. ஊருக்குள்ளேயே வே ஊருக்கு வேணான்னு போகிறாங்க.
அப்போ இங்கே மட்டும் பாரு, இதை மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க?
சாமி சொந்தம் உனக்கு நீர் சொல்கிறேன்.
இது சாமி சொந்த சாமி, சொந்த
சாமி சொந்தமா
எங்கள் எங்கள் ஊரில் வந்து குலதெய்வ கோயில் அங்கே இருக்குது, குடிசல் வீடு.
ஏன் நீங்கள் கட்டினதா உங்கள் சாமியா இது?
கம்முன்னு இருக்காது நீ.
நம்ப மாட்டியாம்மா?
என்ன நம்ப மாட்டி அம்மா? அங்கே போனால் அவங்க அக்கா பிச்சு போடுமா.
இது
அங்கே போனால் திட்டுவாங்களா, இங்கேயே போனால் சாமி சொந்தம் அப்படின்னு.
சரி புள்ளா இரு, அவங்க அம்மா வீட்டுக்கு நோம்பு சொல்லுன்னு கேளு.
உங்கள் அம்மா கிட்டேயே பண்டிகை
சொல்கிறான் சொல்லிக்கிறாரு.
எப்போ அடுத்து வாருமா?
இல்லை
ஆ
ரெண்டு நாள் அப்புறம், ரெண்டு நாளுக்கு அப்புறம்
கோழி இருக்கு எப்போ கேட்குறேன்னு சொல்லிக்கிறாரு. நான் சொல்ல கேட்பக்கி
சொல்லு
எங்கிட்ட கேட்க சொல்லிக்கிறாரு.
ஆ
கேட்குறான்னு அப்படி கோழி கோழி அடிக்கிறது கேளுங்கம்மாண்ணே.
என்னன்னு. அப்போ மட்டும் நீங்கள் கோழி அறுத்து என்ன பண்ணுவீங்க?
திங்கிறதா வேற கட்டால
எத்தனை எத்தனை கோழி அடிக்கிறீங்க?
ஒரு சேலை
ஆளுக்கு ஒன்று ஒன்று, ஆளுக்கு ஒன்று ஒன்றுனாலும் நான் மொத்தம் ஆறு, உங்கள் ஓவியாவோட சேர்த்து ஆறு கோழி இருக்கு.
நீ அடுத்து தின்னு பிடிக்கப்ப கையை அறுத்து போடாத. ஏன் அறுத்து மாத்தாது.
ஏ கவி
இங்கே பாரு, துப்பட்டா பூச்சி
எங்க
மேலேயே பாருங்கண்ணே.
இதான் நான் தான் எடுத்துக்கிட்டேன்.
ஆ அண்ணே
ஒரு அநியாயம். நாளை நாளையிலிருந்து நோம்பி ஒன்றும் சொல்லாது இருக்கிறீங்களே. உங்கள் அம்மா சொல்லுன்னு சொல்லித்தானே இருக்கா. என்ன போக்கவி?
அம்மா ஏதாவது சொல்லி பாருங்க வீட்டுக்காரா.
ஆ
இவர் வந்து இரு இரு சுரண்டி இருங்கிறார் அப்படி.
இங்கே நோம்பு முடிஞ்சு விட்டியா?
அத்தான் இங்கடா சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் கிளம்பி.
அவங்க பொங்க வைக்கிறேன்னு சொல்லிருக்குது இல்லை உங்கள் அம்மா. எச்சரிக்கையாக சொல்லு சொல்லுன்னு தானா?
கைதா
இன்னைக்கு சொல்லு, நைட்டு சொல்ல சொல்லு.
ம் வரட்டும்.
என்னன்னு சொல்லுவாங்க?
ஏழு கோயிலில் கூப்பிட்றேன்னு சொல்லிக்கிறாங்க.
என்ன
ம்
போனா
செல்பாடு கோபம் வர எனக்கு வாயில் வராது. கோபுரம் சொல்லியே வாமாண்ண.
கவிதாக்கே சிரிப்பு வந்துருச்சு.
கவிதாவே நினச்சி சிரிக்குது.
இல்லை வர சொ கோமுடு வர சொன்னா வரேன் சொல்லுவாங்க.
ஆ கோன் கைக்கு வைக்கிறதுக்கா? ஆ
தயவுல இதான் தச்சு சொல்லி சொல்கிறேன்.
எது?
ஆ
சொல்லுமா சொல்லுமா.
சளி சிரிப்பே தாங்க முடியல.
டச்சு செல்லில் ஃபோன் பண்ணி சொல்லுதான் பாரு. நல்லா இருக்குதா?
உஷாராக வச்சுக்கிட்டு என்ன கிண்டல் பண்ணுறா?
வச்சுட்டுமா? போய் எடுத்துட்டு வா.
ஆ நாளைக்கு வச்சு விடு.
நாளைக்கெல்லாம் எனக்கு வேலையான வேலை இருக்குது.
என்ன வேலை?
வீடு தொடச்சி விட்ற வேலை.
அம்மா நான் துடைக்கலாமா? நான் துடைக்கிறேன்.
அப் இல்லை, நாளைக்கு தொடைக்கூடாது, அடுத்த வாரம் தொடச்சி விட்டு.
உன்னை ஏன் போகணும்?
மரியாதையாக சுண்ணாம்பு அரை கிலோ வாங்கிட்டு வந்து வேவிச்சு வச்சிரு.
எங்களோட கேட்க மாட்டேங்கிறான்.
யாரு?
நான் இவன் எங்கே எங்கே மாதிரி கடையை கேட்டால் சும்மா முல்லாங்கிறாங்க.
நீ போய் என்னன்னு கேட்ட?
சும்மா இருக்கிறதா கேட்டேன். இல்லை கண்ணு சொன்னேன்.
சும்மான்னு சும்மா சும்மா கொடுன்னு கேட்டியா?
சும்மாவா?
சும்மாம்பு
சும்மா நீ என்னோட வா, நான் வாங்கி கொடுக்குறேன். அரை கிலோ பதினஞ்சு ரூபாய் தான்.
ம்
பதினஞ்சா பதிமூணு ரூபாய் என்னமா? ம் சும்மா தொடச்சி விட்டு நாளைக்கு எனக்கு கோபம் வந்துடும்மா.
இல்லை இல்லை கடுவு வச்சா கரெக்டு மட்டும் வச்சா நல்லாயிருக்கும்.
என்ன
கரெக்ட் இருக்கு
க கரை கட்டுறது தெரியுமா தெரியாதா?
தெரியும். எங்கள் அம்மாட்ட வச்சு தெரியாதா?
தெரியாது.
டா ஸோ
அது வெளியெல்லாம் நல்லா வாசல்லெல்லாம் கரை கட்டி சாணி போட்டு நல்லா வலிச்சுட்ரு.
அப்படி இருக்காயா மயக்கம் சரி.
என்ன
அன்னைக்கு முன்னே அன்றைக்கி தான் முன்னே ஓம் பக்கம் போட்டுறதான் நான் அழிச்சு விட்டேன்.
அன்னைக்கு அது போன வருஷம் வலிச்சு விட்டது.
ஆ போன வருஷம்
ஆ அப்படியே சித்ரா வீட்டு கொஞ்சம் வலிச்சு விட்ரு.
சரி விடு, நாளைக்கு கழிச்சுக்கிறோம்.
ஏ அதெல்லாம் வலிச்சு விட்ரு கவிதா.
சாணி கொஞ்சம் இருக்குது,
வலிச்சு விட்டுறியா?
நாளைக்கு கழிச்சு விடுவேன்.
ஆ வலிச்சுது வலிக்குது கவிதா. இருந்தாலும் உட்கார இருக்குல்ல.
அப்புறம் வலிச்சு விட்டு அன்னைக்கு ஒட்டரை இருக்குதுன்னு நீ வந்து சொன்னங்கிட்ட
பாரு, அம்மா தான் அதை மேலே ஒட்டனை அடிச்சுடுறாங்க பாவம்.
ஐயோ ஃபுல்லாக நான் தான் அடிச்சு விட்டா அப்படியே அப்படி அப்படி கிடந்துச்சு.
அப்புறமே ஒட்டனை அடிச்சு
ஒட்டனை அடிச்சு விட்டுச்சு.
என்ன
ஒட்டினா அம்மா தான் அடிச்சு விட்டாங்க சொன்னேன். என்ன ஒன்று
ஒட்டினா உப்புன்னு சொல்லு.
ஒட்டணும்
ஒட்டணுமா?
மேலே ஒட்டி இருக்குது அது சொல்கிறேன்னு
பொட்டணும்னு சொல்லிட்டு போ.
ஆ
என்ன ஒட்டிட்டு இருக்குது?
இங்கிலீஷு புரியலையோ இல்லையோ.
கவி கவி ஒட்டனையா ஒட்டினா.
கைதாக்க தெரியாது, ஊரையே விற்றுப்புட்டு வந்துடும்.
நாளைக்கு நீ சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்து வேவிக்கல
சரி என் கூட நீ வர, நீ உன்னை கேள்விக்காக விட மாட்டேன்.
நான் வாங்கி கொடுக்குறவா
எங்கள் அம்மா எதுக்கு? அப்புறம் எங்கள் அம்மா எப்படி இங்கே வேலை செய்யும்?
எப்படின்னாக்க
கடைக்கு.
க என்னன்னு கடைக்கு எதுக்கு?
கடைக்கு நான் கூட்டி போ சும்மா
சும்மா சும்மாம்ப சும்மா.
எதுக்கு சொல் சொல்லு.
சும்மா அம்மா அம்மா கூட்டி போய் அம்மா வாங்கி கொடுக்கும், நான் காசு தருவேன்.
சொன்னா
சரியா?
எவ்வளோ கொடுப்ப? ஒரு ரூபா கொடுப்ப.
இன்னும் ஒரு ரூபா பஞ்சப்பரி எடுக்கிறாரா?
சரி, என்ன வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிற?
சும்மாம்பா கொலக்கட்டை கொடுத்த ஐயோ
சுண்ணாம்பு. அப்புறம் அப்புறம் என்ன?
அப்புறம் இல்லை போ.
சாணி.
சாணி சாணி விற்கிறாங்க என்னன்னு தெரியலையா?
சாணி பவுரு இன்னும் ரொம்ப தெரியுது.
சாணி பவுடர் உங்க வீட்டில் இருக்குதா என்ன?
இருக்குது இல்லை சொல்ல வேடியே.
நாளைக்கு இருட்டோட போய் சாணி எடுத்துகிட்டு வந்துடணும்.
கவிதாவே அல்ல சொல்லு.
நான் குப்பை தொட்டில் எடுத்துருவேன். ஏன் நான் இல்லை இல்லைம்மா.
குப்பை தொட்டி.
குப்பையில் இருக்கிற சாணி எடுத்துட்டு வந்து அன்னைக்கு எனக்கு சித்ரா கொடுத்துச்சு.
ஆ
ம்
எந்த குப்பை தொட்டியில்?
இல்லை இல்லை மாட்டு அந்த
குப்பையில் எல் எடுத்துட்டு போய் சாணியெல்லாம் கொட்டிட்டு கொட்டுறாங்கல்ல, அதை அள்ளிட்டு வந்து அன்னைக்கு கொடுத்துச்சு.
அங்கேயா?
ஏன் சித்தரா வந்து அவ வந்து
நீ தானே பக்கெட் எடுத்துட்டு போன அன்னைக்கு.
என்ன வேலை போகிறா பார்த்தியா?
சொல்லு, நீ தானே போன.
இந்த சாணி அரிசி எடுத்தணும் நாளைக்கு போவேன்.
ஓ, தமிழ் வீட்டு குப்பையில் அள்ளிட்டு வந்தியா?
ஆ, அந்த அக்கா தான் சொன்னிச்சு, குப்பையிலேருந்து எடுத்துட்டு வந்துச்சு.
ஆ நல்லா தான் பார்த்து எடுப்பேன், மேலே எடுப்பேன்.
அதில் புல்லான புல்.
அது எடுக்காது கவிதா.
இல்லை அந்த மாதிரி நான் நான் காலையில் போய் எடுத்து வந்துடுவேன். அந்த அக்கறை கேட்டு சாணி புதுசாக போட்டால் போடலாம்.
இல்லை கைதா, போடும்போது நீ குண்டா எடுத்துட்டு போய் வச்சிரு.
அப்போ தான் போடு.
உங்கள் தண்ணி யாருக்கு ஊற்றுறா? நீ தண்ணி.
க
வீட்டில் குண்டா வத்தாம அடிக்கிறாங்களே.
கவிதா தான்.
டா என்ன மாட்டி வராங்க.
என்ன கைதா அந்தான் சத்தம் வருது சலக்கு சலக்குன்னு?
ம்.
ஐயோப்பா
ஆமாம், இன்னைக்கு அங்கே போய் என்ன வேலை செஞ்ச?
இங்கே
அதே உங்கள் அக்கா வீட்டில் போய் என்ன வேலை செஞ்ச?
இங்கேயா? அங்கே ஒரு இல்லை வேலையில் மேலே கழுவிட்டோம். ஒரு குப்பையாக இருந்துச்சு.
ம்.
பூ கழுவிட்டு கீழே கழுவி விட்டாங்க. மேலெல்லாம் கழுவிட்டோம்.
சும்மா இருக்கிற நேரம் அங்கே போய் பார்த்துட்டு வந்துடு என்ன?
ம் இப்போ நாளைக்கு போவேன்.
ஆ.
நாளைக்கு இது இது வர வலிச்சு விடணுமே அங்கே.
எங்கே?
என் வீட்டில் தான் உள்ளார வலிச்சு வெளி வாசல் வலிக்கணும்.
ம்.
அக்கா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்லையே, திட்டுவாங்களாமே.
அவங்க திட்ட மாட்டாங்க. வர சொன்னிச்சு அக்கா.
ம்.
எனக்கெல்லாம் வேலை முடிச்சுட்டு போகணும்.
நாளைக்கு வர சொல்லிட்டியா?
என்னம்மா பூச்சி, நிறைய பூச்சி இருக்குதானே, உட்காரவே
அதான் நான் சாணி போய் வலிச்சுட்டு உள்ளார எல்லாம் வேலை முடிச்சுட்டு.
உக்கார முடியல தெரியல அடுப்புக்கிட்ட.
முடியல.
சூளாக பிடுங்குதே, ரொம்ப ஓவரா இல்லை.
பூச்சான பூச்சி கொட்டுது.
மூஞ்சப்பாரு.
ஏன் ஏன்டா மூஞ்ச பார்க்க பார்க்க
இப்போ என்ன ச சாப்பாடு காலையில் என்ன செஞ்ச?
பார்க்காமா எத்தனை மாதம் போடுறது?
அவ அவ இப்போ தானே கேட்ட கேட்குறா.
பொண்ணு கேட்டேன்னா கா கேட்டோன்னு திருப்பி விட்டுடணும். ஏன்னா கரெக்டாக சொல்ல இருக்கும்.
நான் எங்க உங்ககிட்ட கேட்டேன்?
நான் தான் கவி, நான் தான் கேட்டேன்.
காலையிலேருந்து நீ ஆளையே காணுமே.
ஆ அம்மா கேட்டுச்சு, நீ ஏன் விடாடியா?
சரி, நான் போய் தண்ணி ஊற்றிக்கணும்.
தண்ணி ஊற்றுறத ஓயாது சொல்லிட்டு தண்ணி ஊற்ற மாட்டேங்கிறேன்.
உன்ன மாதிரி நான் என்ன சோப்பு மட்டும் மூஞ்சி போட்டு தரணும் கவிதா?
நான் மேக்கப்பாக தெரிவிக்கிறேன் இல்லையே.
ம், உன்ன மாதிரி நான் என்ன ஏமாத்துறேனா அந்த அண்ணாவை?
டா இப்போ தண்ணி போடா.
சோ சோப்பு வந்து சோறுங்க வேற அழைக்கணும்.
உள்ள பேன பூ வேகுது. இந்த ஆளுக்காரங்களா இங்கே
யாரு உங்க போனீங்களா?
என்னை சொல்லுது.
ஆளுக்காரங்களா?
சும்மா சொன்னேன்.
பாருங்க, எங்கேயும் அன்னதானம் போடுறதுக்கே இல்லை கவிதா கிட்ட.
என்ன வேலை பண்ணுற குழந்தை
இங்கே இந்த பண்டிகை சாட்டி இருந்தாங்க, இங்கே பதினஞ்சு நாள் சாப்பிட்றதுக்கு போயிடுச்சு.
பூச்சி வருது பக்கி.
இன்னும் தட்டி விடு கவிதா. வேற ஊரில் பண்டிகை சாட்டிட்டாங்க, நாளையிலேருந்து அங்கே கிளம்பிரும். என்ன கொடுமைங்க கவிதா கிட்ட.
நாளைக்கு போயிட்டு வாங்க.
நீ தாண்டி
சாமி முது வலிச்சு தெரியுது, அது தொங்குது போ.
கவிதா.
என்னடா டாடா போங்கடா.